நேற்று வரை என்ன பார்த்தோம் என்றால், நாம் அதாவது நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பாடல்கள் பார்த்து கொண்டிருப்பதில் முதல் வகை என்பது தூய ஆவியால் தூண்டப்படாத பாடல்கள் என்று பார்த்தோம். இரண்டாவது வகை என்பது திருவிவிலிய அடிப்படை இல்லாதவை என்று பார்த்தோம். திருவிவிலிய அடிப்படை இல்லாதவை என்ற அந்த தலைப்பில் எதுவரை பார்த்தோம் என்றால், தனிப்பட்ட ஆசீர்வாதங்களை மட்டுமே மையமாக கொண்டு போதிக்கின்ற ஒரு ஆபத்து, சிலுவையின் தியாகத்தை புறக்கணிக்கின்ற ஆபத்து என்றெல்லாம், ஆபத்து என்றால் அபாயகரமானது என்று பார்த்து, இன்று என்ன தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம் என்றால், அவர்களுடைய வழிபாட்டு பாடல்களில் மர்மமான ஜப கோஷங்கள் உள்ளன. மர்மமான ஜப கோஷங்கள் உங்களுக்கு தெரியும். ஜப கோஷம் என்றால் பிரைஸ் the Lord அப்படின்னு கத்துவாங்க. அது ஒன்லி கோஷம்தான், அதில் ஒன்றும் இது இல்லை, அதில் ஒன்றும் ஆன்மீகம் இல்லை. பிரைஸ் the Lord அவங்க வந்து பலர் வாதாடுவார்கள். ஏன்னா ஆண்டவரை போற்றுவது தவறா, இயேசுக்கே புகழ் அப்படின்னு சொன்னா அதில் என்ன தவறு இருக்கு அப்படின்னு பலர் கேட்பார்கள் அல்லவா? நீங்கள் கூட கேட்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இந்த தவறு அடிப்படையில் பார்ப்பதே நம்மை மீட்பை இழக்கும் ஒரு ஆபத்தான நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். எப்படி என்றால், தவறு சரி என்று பார்க்கும் பழக்கம் மார்ட்டின் லூத்தருடைய போதனையால் திருச்சபைக்குள் நுழைகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும் மார்ட்டின் லூத்தர் யாருன்னா, கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு பெரும் பிளவை ஏற்படுத்தியவர். பிளவை ஏற்படுத்தி ஒரு பெரும் கூட்டத்தை வெளியே அழைத்து செல்கிறார். இன்று அந்த கூட்டம் வெளியில் சென்று ஐநூறு ஆண்டுகளாக வளர்ந்து அது பெரும்பான்மை கூட்டமாக இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு வட்டத்திற்குள் அவர்களை கொண்டு வந்தார். கத்தோலிக்கர்கள் என்பவர்கள் சிறுபான்மையினராக இருக்கிறார்கள், அவர்கள் பெரும்பான்மையினராக இருக்கிறார்கள் உலகத்தில். அந்த அளவுக்கு ஒரு பிளவு. அப்படின்னு என்ன, இந்த யாரெல்லாம் இன்று கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் கத்தோலிக்கர்களாக இருக்க வேண்டியவர்கள். ஏனென்றால் அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் ஏன் அந்த பகுதிக்கு சென்றார்கள்? மார்ட்டின் லூத்தருடைய புரிதலின் பகுதிக்கு ஏன் சென்றார்கள் என்றால், அவர்களிடம் இந்த புரிதல் இல்லை. புரிதல் குறித்து ஒன்னு கொரிந்தியர் பதினாலு பதினைஞ்சுல பார்க்க இருக்கிறோம். அறிவோடு இறைவேண்டல் செய்வோம், நான் என் புரிதலுடன் ஜெபிக்க வேண்டும் என்று பவுலடியார் சொல்கிறதை பார்க்கிறோம். அந்த அறிவு வேண்டும், புரிதல் வேண்டும். அதாவது ரோமையர் பத்தாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை பார்த்தோம் என்றால், அதிலும் பவுலடியார் அவர்கள் குறித்த தவறை சுட்டி காட்டுவார். பாருங்க, கடவுள் மேல் அவர்களுக்கு பற்று உண்டு என்பதற்கு நானே சாட்சி, ஆனால் அப்பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல. இந்த உண்மையான அறிவு தெரிந்திருந்தவர்கள் மட்டுமே கடவுளிடத்தில் உண்மையான அன்பு, உண்மையான பற்று வைக்க முடியும். ஏன் அப்படின்னா, இப்ப மார்ட்டின் லூத்தர் பின்னால் சென்றவர்கள் என்ன தவறு செய்கிறார்கள் என்றால், மூன்றாவது வசனத்தை பார்த்தீர்கள் என்றால் அவர் சொல்கிறார், அதாவது கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புள்ளாக்கும் முறையை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் தங்கள் முயற்சியாலேயே அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக முயன்றார்கள். ஆகவே அவர்கள் கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்தவில்லை. கடவுளின் செயல்முறை என்று ஒன்று இருக்கிறது. என்னது கடவுளின் செயல்முறை என்றால், நாம் மீட்பு பெற கடவுள் சில செயல்முறைகளை வடிவமைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அது என்ன செயல்முறை என்றால், குறிப்பாக சீராக் பதினைஞ்சாவது அதிகாரத்தில் பதினாலு முதல் பதினேழு பார்த்தோம் என்றால் அதில் அந்த செயல்முறையை சொல்கிறார். உங்களுக்கு வேண்டுமானால் வாசித்து காட்டுகிறேன் ஒரு முறை, அதன் பின் உங்களுக்கு புரியலாம். கடவுளுடைய திட்டம் எப்படிப்பட்டது என்றால், அவர் தன் குடும்பத்தை உருவாக்குவதில் அந்த உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த உறுப்பினர்களை அவரே சேர்க்காமல் அந்த உறுப்பினர்கள் கையில் கொடுக்கிறார். நீ வேணும்னா என் குடும்பத்துல சேர்ந்துக்கப்பா, வேணாட்டி வெளியில போய்க்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு செயல்முறையை வடிவமைத்து தான் ஆதாம் ஏவாளை படைக்கிறார். நாளை முதல் பார்ப்போம்.